ஹலோ வியூவர்ஸ், நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க இருக்கீங்க, மேலும் என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது காணப்படுதோ அவங்க யார் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டில் முதல் மாதமாக இருந்த ஜனவரி மாதம் இப்போ வந்து விடை கொடுக்க போகுது. ஸோ நாளைய நாள் பிப்ரவரி மாதம் பிறக்க இருக்குங்க. இந்த பிப்ரவரி மாதத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிறைய பேர் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்களானது நல்ல விஷயமாகவே இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதத்தில் புதன் மற்றும் சூரியனுடைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வந்து ஏற்பட இருக்கு. தற்போது மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கிரகம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறமா கும்ப ராசிக்கும், பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று மீன ராசிக்கும் வந்து பெயர்ச்சியாக இருக்காங்க. ஸோ சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில் தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்க இருக்காரு. பொதுவாகவே குரு பகவான ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பர்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் மிதுனத்தில் வக்ர நிலையிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், கும்பத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீன ராசியிலும் உச்ச நிலையில வந்து இருக்க போறாரு. ஸோ இதே போல ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறாரு. மேலும் இந்த நிலையில உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை நம்ம எதிர்நோக்கிட்டு தாங்க இருக்கும். ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள், கனவுகள் இருக்கும். அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு காலங்கள் நேரங்கள் கூடி வராதா அப்படின்னு காத்துட்ருக்கோம். ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலமாக கூட காத்துட்ருப்பாங்க, ஒரு விஷயம் நடக்கணுமா நடக்காதா அப்படின்றதுக்காக. ஸோ இப்படி ஒரு வீட்டில் நல்ல விஷயமா இருக்கலாம் அல்லது கெட்ட விஷயமா இருக்கலாம், எப்போ நடக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கோ அப்போ தான் வந்து நடக்கும். அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான் வந்து காரணமாக இருக்குது. ஸோ அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அதன் அடிப்படையில் மட்டும்தான் அவங்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. வேற என்ன பண்ணாலுமே மாற்றத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ ஜோதிட ரீதியாக அதனால தான் கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. இப்போதைக்கு ரிஷபராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த டைம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதுவும் உச்சத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா 45 நாளைக்கே தான் உச்சமடைவார். ஆனால் அவர் இந்த டைமில் கிட்டத்தட்ட 120 நாட்கள் வந்து உச்சமடைய போகிறாரு. ஸோ அதை வச்சு பார்க்கையில் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய சூப்பரான ஒரு காலகட்டமாக இதை நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளவு அருமையாக இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக ரிஷபராசி என்பர்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். புதுசாக தொழில் முயற்சிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா தைரியமாக நீங்கள் இறங்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு வெற்றிகள் மட்டும்தான் வந்து கிடைக்க போகுது.
அதுவும் குறிப்பாக ஏற்றுமதி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ துணிந்து நீங்கள் எது வேணால் செய்யுங்க. மேலும் உங்களுடைய தொழிலில் புதிய பார்ட்னர்கள் கூட உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏன்னா பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான அமைப்பில் இருக்குது. மேலும் இந்த அமைப்புகளை எல்லாம் புதன் பகவான் வந்து அலங்கரிக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சூரிய பகவான் 10வது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒரு மாதம். அருமையான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதனால் வரைக்குமே பணியில் நிறைய தடைகளை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பொருளாதார பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் 2025ஆம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த ஆண்டில் நிறைய கிரகங்களுடைய முக்கியமான மாற்றங்களானது காணப்பட இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் மாற்றங்கள் தரக்கூடிய இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய கிரக அமைப்புகள் இந்த மாதத்தில் வந்து மாற்றம் அடையுது. அதுவும் அரசு வேலைக்கு முயற்சிக்கக்கூடியவங்களாம் நல்லா முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஏன்னா வெற்றி இருக்குது. எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்தாலும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் சரியாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் அப்படின்றதன் பேர்லேயே நீங்கள் வந்து நிறைய தேர்வுகளை வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். குறிப்பாக தனியார் நிறுவனத்தில் நீங்கள் அதுவும் உயர் பதவியில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு சின்னதாக முயற்சி எடுத்தீங்கன்னாவே போதுங்க, மிகப்பெரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. ஸோ நிறைய பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். புதுசாக நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்தபடியே வந்து அமையறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. 5வது இடத்துல இருக்கக்கூடிய புதன் லாபத்தை நோக்கி நகர ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ புதன் லாபத்தை நோக்கி நகர நகர உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களாகவே இருக்கும். மேலும் இந்த நாட்களில் தொழில், வேலை இது எல்லாமே மிகப்பெரிய உச்சத்தை வந்து தொடக்கூடிய ஒரு காலகட்டம். 5வது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு சில வம்பு வழக்குகள் எல்லாம் உருவாகும். ஆனாலுமே கூட புதன் கிரகத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கேதுவினுடைய ஆதிக்கத்தை வந்து குறைத்து கொடுப்பாரு. மேலும் வளமான வாழ்க்கையை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு லாபமும் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது இல்லாமல் ரிஷபராசி என்பவர்களுடைய வீட்டில் தடைப்பட்டு இருந்த சுபகாரியங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெருக ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே வந்து இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தினுடைய நிறைவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. ஏன்னா புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய பஞ்சஸ்தானத்தை வந்து பார்க்க இருக்கிறாரு. இதனால் பெரிய வளர்ச்சி நீங்கள் பார்ப்பீங்க. புதன் 3வது இடத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் வியாபாரத்தில் உங்களுடைய தகவல் தொடர்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. மேலும் ஒரு சிலருக்கு வரி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சான்ஸ் இருக்குது. அதனால் வரி சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் வருமான வரி, GST உள்ளிட்ட வரிகளை வந்து சரியாக நீங்கள் கட்டி முடிச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை அதில் கட்ட தவறு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்பயே செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதன் மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஸோ ஒருவேளை நீங்கள் டேக்ஸ் கட்டக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முறைப்படி நீங்கள் சரியான ஒரு ஆவணத்தை கையில் வச்சுருக்கிறது நல்லது தான். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சூரிய பகவானும் 10வது இடத்துல போய் அமர போகிறாங்க. ஸோ 13ஆம் தேதிக்கு அப்புறமா அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்கிறாரு. அதனால் வாக்குஸ்தானத்தில் நம்ம கண்டிப்பாக கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு தான் அறிவுறுத்தப்படுது. ஏன்னா எல்லா நேரத்துலையுமே வாக்குஸ்தானம் சரியாக இருக்கிறது இல்லை இல்லையா? நம்மளுடைய பேச்சில் இருக்கக்கூடிய இனிமைகள் தான் நம்மளோட நட்பு வட்டாரத்தை வந்து விரிவுபடுத்தி கொடுக்கும். ஸோ நிறைய உதவிகள் கிடைப்பதற்கும் உதவியாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இது வரைக்குமே உங்களுக்கு சான்ஸ் ஒன்று கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்ட நிலைகள் எல்லாமே வந்து இப்போ மாறப்போகுது. இது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ நீங்கள் நினைத்ததை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய துறைகளில் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் வந்து சந்திப்பீங்க. சமுதாய பணி செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் நல்ல ஒரு பேர் கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய தரத்தை நீங்கள் உயர்த்திக்கிறதுக்கான சான்ஸும் வந்து அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலுமே கூட கணவருடைய அன்பால் அவற்றில் இருந்து நீங்கள் நிச்சயமாக மீண்டு வருவீங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் எல்லாத்தையுமே வந்து பொறுத்துக்கிறது ரொம்பவே நல்லது தான். மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகளானது அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஸோ அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் ஒரு கண் வச்சுக்கோங்க. தேவையான உணவுகளை சாப்பிடுங்க. அதிக அளவு வெளி உணவுகளை சாப்பிடாம தவிர்க்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கோர்ட் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக வந்து முடிவடையும். ஸோ என்ன ஒரு கேஸாக இருந்தாலுமே இந்த டைமில் அதுலேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வழக்கில் நல்ல ஒரு வெற்றிகளானது கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வக்கீல் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த கேஸ் எடுத்தாலுமே அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. இந்த நாட்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு பலன் கிடைக்குங்க. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்பு மட்டும்தான். ஸோ கடினமான உழைப்பு முயற்சியை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் படிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூறக்கூடிய பேச்சின்படி நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. மற்றபடி உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உடற்பயிற்சிகளை எல்லாம் செய்து ஆரோக்கியமாகவும் நீங்கள் வந்து இருந்துக்கோங்க. என்னதான் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் அப்படிங்கிறது சாதகமாக இருந்தாலுமே கூட எல்லா நாளுமே எல்லாமே வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்களை நம்ம பிரச்சனைகளையும் வந்து எதிர்கொள்ளத்தாங்க வேணும். அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காம விலகி போயிடும். ஸோ அந்த வகையில் ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி வந்து முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க பிரச்சனைகள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க.
அடிக்கடி சிவன் கோவிலை போயிட்டு வலம் வந்து பாருங்க, நல்லதே நடக்கும். மேலும் யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ரிஷபராசி என்பர்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தவறாமல் இந்த மந்திரத்தை 3 முறை பதிவு செய்யுங்க. வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது விலக ஆரம்பிக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் ரிஷபராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.